பதினஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கடன் பிரச்சனை தீருங்க. அது என்ன பரிகாரம், எப்போ பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் முழுமையாக தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாளைய தினம் ஐப்பசி பௌர்ணமி. எல்லா சில ஆலயங்கள்லையும் annabishegam சிறப்பாக சிவாலயங்களில் நடைபெறுங்க. இந்த அன்னபிஷேகத்திற்கு சென்று சிவபெருமான எவர் ஒருவர் கண்குளிர தரிசனம் செய்து வழிபாட்டை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வம்சத்திற்கும் சாப்பாட்டிற்கும் பஞ்சம் இருக்காது. நாளைய தினம் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருந்தால் அங்கு எப்போதும் annabishegam செய்யப்படுகிறது என்று நேரத்தை தெரிந்து வைத்து கொண்டு கட்டாயம் ஈசனை சென்று தரிசனம் செய்யுங்கள். சிவன் மேல் போட்ட அந்த சாதத்தை எல்லாம் எடுத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். கூட்டத்தில் நெரிசலில் சிக்காமல் நின்று நிதானமாக அந்த பிரசாதத்தை வாங்கி கோவில்லையே அமர்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு வருவது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியத்தை கொண்டு வருங்க. இதை நாளைய தினம் மறக்காமல் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி கடன் தீர ஒரு பரிகாரமும் சொல்கிறேங்க. நாளைய தினத்திற்கு இன்னொரு சிறப்பும் இருக்குதுங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரங்களும் சேரக்கூடிய நாள் நாளைய தினம். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்மோட கடன் சுமையை குறைக்கும். அதுவுமே முருகப்பெருமானை நினைச்சி இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். பரணி நட்சத்திரமும் கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்டி இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினால் உங்கள் ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீருங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. எந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிங்க. அப்படி இல்லைங்க, அந்த டைமில் மார்னிங் டைம் ஏற்ற முடியாது அப்படின்னா மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, இந்த இரண்டு மணி நேரமும் செவ்வாய் ஹோரை. இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் கொஞ்சம் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்திற்கு முன்பாக சிறிது நேரம் அமர்ந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வளவு தாங்க வழிபாடு. இந்த இரண்டு மணி நேரம் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற அவசியமே கிடையாதுங்க.
இதில் வந்து ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. காலையில் அலுவலகம் செல்றவங்க மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனதார நினைத்தாலும் போதுங்க, உங்கள் கடன் சுமை குறையும். பெரும்பாலும் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து இருக்குது. வீட்டில் சுத்தபத்தமாக மகாலட்சுமிக்கு பூஜை செய்தீர்கள். கூடவே முருகப்பெருமான் முருகப்பெருமானுக்கு முன்பு ஒரு சின்ன மண் அகல் விளக்கு ஏற்றணுங்க. நம்ம சொன்ன அந்த செவ்வாய் ஹோரையில் தான் தீபம் ஏற்றணும். வெள்ளிக்கிழமை இரண்டு மணி நேரம் செவ்வாய் ஹோரை வந்திருக்குதுங்க. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அதை வந்து தேர்ந்தெடுத்து ஏற்றலாம். அந்த ஒரு மணி நேரமும் வீட்டில் விளக்கு ஏ எரியும்படி அந்த ஈசனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் உங்களுடைய கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும் என்ற தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.